ஆச்சு, மன்னிப்பும் கேட்டாச்சு. காற்று, நெருப்பு, ஆகாயம். அதாவது முதல்ல நம்ம ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். காற்றுக்கு நம்ம வந்து காற்றையும் அப்பா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதையும் நீங்க வந்து மாசுபடுத்தக்கூடாது. ஆகாயத்துக்காகவும் நம்ம yoga பண்ணணும். இந்த காற்று ஆகாயம்னா என்னது? ஆகாயம் இந்த பிரபஞ்சத்தை மொத்தத்தையும் எர்த்தை தாண்டின விஷயங்கள் எல்லாமே ஆகாயம்னு வந்துடும். அப்போ இந்த அட்மாஸ்பியர் இருக்கிற ஒரு இடம் வந்து பார்த்தோம்னா பூமி தான். பூமிக்கு தான் இந்த அட்மாஸ்பியர்னு ஒன்று இருக்கு. அப்பா சொல்லுவாங்களா, வாயுமண்டலம்னு ஒன்று இருக்கு. மற்ற மற்ற கிரகங்களை பார்த்தோம்னா அதனோட வாயுமண்டலங்கள் மாறும். நிலவுக்கு வாயுமண்டலங்களே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியாது. அதனுடைய வாயுமண்டலத்தை பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியாது. ஸோ இதுதான் இந்த காற்றுங்கிறது வந்து இப்போ இருக்கிற நம்ம மனிதர்களுக்கு உதவக்கூடியது காற்று. நம்ம காற்று எப்படியெல்லாம் மாசுபடுத்தியிருக்கோம், இங்க பயன்படுத்துகிற வெஹிக்கிள்ஸ் இப்போ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்போ இப்போ வரைக்கும் நம்மளால முழுமையா பாவங்களை எரிக்க முடியாது. கடைசி நொடியில தான் நடக்கும். இந்த சூட்சம பாவங்கள்லாம் கடைசி நொடியில தான் அழிக்க முடியும். ஏன்னா காற்று மாசுபட்டுட்டு தானே இருக்கு. அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியவே இப்போ இருக்க ஆத்மாக்களால யோசிக்க முடியாது. ஏன்னா கலியுகம், நமக்கு அந்த சக்தி இல்லை, மனிதர்களுக்கு அந்த சக்தி இல்லை. ஆனா சத்தியுகம் எப்படி ஸ்தாபிக்கப்படும்? அங்க வந்து இருக்கிற எந்த வெஹிக்கிள்ஸுமே காற்றை மாசுபடுத்தாது. காற்று ரொம்ப பியூரா வச்சுக்கும். அப்போ இப்போ வரைக்கும் நம்ம அந்த பாவம் பண்ணிட்டு தானே இருக்கோம். நம்ம அந்த வெஹிக்கிள்ஸ் தானே யூஸ் பண்றோம். பஸ்ல போனாலும் சரி, வண்டியில போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி. இது அத்தியாவசியம். அனாவசியமான நிறைய வாட்டி போயிருப்போம் இல்லையா? அனாவசியமா சும்மா போகணும் அப்படிங்கிறதுக்காக கூட இந்த வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணிருப்போம். அப்ப அதுவும் மாசுபடுத்த தான் செய்யுது. அதுவுமே பலவிதமான நோய்களை ஏற்படுத்துது. அப்போ சூட்சமமா அந்த ஒரு தவறுகளுக்கு நம்ம காரணமாகறோம். அந்த ஒரு வாயுமண்டலத்தை நம்ம உருவாக்குறோம். இது போதாது அப்படின்னு நம்மளுடைய எண்ணங்களால வாயுமண்டலத்தை ஸ்பாயில் பண்றோம். அந்த அட்மாஸ்பியர்ல இருக்கிற எண்ணங்கள் ஈஸியா டிராவல் ஆயிடும் இல்லையா? அப்போ ஒரு இடத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்காக சக்தி கொடுக்கணும். ஆனா நம்மளே பதட்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த வாயுமண்டலத்தை நம்ம கெடுக்கிற மாதிரி. இப்போ ரீசெண்டாக ஃப்ளைட் ஆக்சிடென்ட் கூட நடந்தது இல்லையா? அப்போ என்ன ஆகுது? அங்கே ஆல்ரெடி வாயுமண்டலம் சரியில்லை. நம்ம உட்காந்து yoga பண்ணணும். அப்பதான் அங்கே வாயுமண்டலம் மாறி ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் கிடைக்கும் அங்கே அவங்களுக்கு. நம்மளே பதட்டமாயிட்டு இப்படி இருக்கே அப்படி இருக்கே அப்படி யோசிச்சோம்னா இங்க இருக்கிற வாயுமண்டலத்தையும் நம்ம கெடுக்கிறோம், அங்க இருக்கிற வாயுமண்டலத்தையும் நம்ம எண்ணங்களால ஸ்பாயில் பண்றோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இது காற்று, இது வந்து இந்த எர்த்தோட அட்மாஸ்பியருக்கு பொருந்தும். நெருப்பு நமக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ நம்ம சூட்சமமா பண்ற பாவங்கள் ஈஸியாக கேஸை வந்து வேஸ்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி ஃபியூவலை வேஸ்ட் பண்ணுறோம். அது ஒரு எரிபொருள் தானே ஃபியூவல். எல்லாமே எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று இன்டர்லி கனெக்டட். அந்த மாதிரி இதுவும் நெருப்பு சம்மந்தப்பட்டது தான். அதை வேஸ்ட் பண்ணி இப்போ ஒரு சின்னதாக முடிகிற வேலையை கிச்சனில் அதை கேஸை ஆன் பண்ணி வச்சுட்டு வேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தை வச்சு அது வேஸ்ட் ஆகிட்டு தான் இருக்குது. எல்லாமே நம்ம வந்து கவனத்தில் வைக்கணும். அப்புறம் ஆகாயம், ஆகாயம்னு சொல்லும் பொழுது இந்த பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயங்கள், சேட்டலைட்டுடைய கனெக்ஷன் நம்மளுக்கு இருக்க தான் செய்யுது இல்லையா? எப்படியோ நமக்கு சேட்டலைட் பயன்படுது. நம்ம டிவிலேருந்து ஃபோன்லேருந்து எல்லாத்துக்குமே சேட்டலைட்டோட உதவி உலகத்தில் இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து பிராமணாத்மாக்கள் யூஸ் பண்ணலை, அவங்க தான் யூஸ் பண்ணுறாங்க இல்லை, எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். அப்போது ஏகப்பட்ட சேட்டலைட்டு, ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் ஆகாயத்தில் இருக்குது. இப்போ அது குப்பைகளாக இருக்க தான் செய்யுது. அது மற்ற ஆத்மாக்களுக்கே அது தெரியுது, உலகாத்மாக்களுக்கே. ஸோ அதில் நம்மளும் ஒரு பங்காக மாறிடுறோம், தெரிஞ்சோ தெரியாமலோ. அப்போ அதை நம்மளும் பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதுக்கும் நம்ம ஆளாகிறோம். இது எல்லாத்துக்கும் நம்ம மன்னிப்பை கேட்கணும். கடைசி வரைக்கும் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கணும். ஏன்னா நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும், வேற வழி இல்லை. சீக்கிரம் இந்த நிலைமை மாறணும்னு தான் நம்ம மன்னிப்பு கேட்கணும், மன்னிச்சிடுங்க அப்படின்னு. இதில் நம்ம அனாவசியமாக அப்படி ஃபோனில் இருக்க நெட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணால் எல்லாமே சிக்னல்ஸ், எல்லாமே வாயுமண்டலத்தை கெடுக்கக்கூடியதாக தான் இப்போ இருக்குது. மொபைல் ஃபோன்லேருந்து வர வைப்ரேஷன், அந்த சிக்னல்ஸ், அந்த தாக்கம் இப்போ எவ்வளோ வந்துருச்சு இல்லையா? 4G 5G இதெல்லாம் எனது அதிகப்படியான ஒரு நெட்வொர்க்கு. அதுவும் ஹார்ம்ஃபுல், நம்ம உடம்புக்கு இது கெடுதல் தான், நல்லது கிடையாது. இந்த வைப்ரேஷன் நான் ஆல்ரெடி சொன்னது தான். காரணம் என்ன? டெக்னாலஜியை அப்படி உருவாக்குறாங்க. அவங்களோட இப்போ மனிதர்களுடைய மூளைக்கேற்ற மாதிரி, மனிதர்களுடைய அந்த ஆத்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய படைப்புகளும் இருக்கும் இல்லையா? அப்போது நம்மளோட எண்ணங்கள் வந்து விகாரமாக இருக்குது அப்படின்னா, நெகட்டிவாக இருக்குன்னா கண்டுபிடிப்புகளும் அப்படிதான் இருக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆகாயத்தையும் மாசுபடுத்த தான் செய்கிறாங்க. அவ்வளோ குப்பைகளாக அது மாறதான் செய்யுது. ஒரு சேட்டலைட் கொஞ்சம் வருஷம் இயங்குது, அதுக்கப்புறம் அது என்ன, அது வேண்டாம் அப்படின்னு அதுவே ஆஃப் ஆயிடுது. அது எங்கே சுற்றிக்கிட்டு இருக்கும், திருப்பி அதை எடுத்துகிட்டுலாம் வர முடியாது. பலவிதமான குப்பையாக அது மறுபடியும் இந்த பிரபஞ்சத்துலேயே சுற்றிக்கிட்டே இருக்கும், அப்படியே போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் அது அங்கேயும் வந்து குப்பை சேருது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால நம்ம அப்போ இயற்கை இவ்வளோ கஷ்டப்படும் பொழுது அது நம்மளை தாக்குமா தாக்காதா? எல்லாரையும் தாக்க தான் செய்யும்.
சூரியன்லேருந்து வெப்ப கதிர்கள் வரதான் செய்யும். நம்மளுக்குன்னு பாதுகாப்பாக போடப்பட்ட அந்த பூமியினுடைய லேயர், ஓசோன் லேயரு, அதையே பாதிக்க செய்கிறோம். அது யாருக்கு திருப்பி வரும்? நம்மளுக்கு தான் வரும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மன்னிப்புகளை நம்ம கேட்கணும். மன்னிப்புகளை கேட்டுட்டு இதுவுமே ஒரு காரணம். அனாவசியமாக நம்ம நெட்வொர்க் யூஸ் பண்ணாமல் இருந்தாலே நம்மளோட உடல்நிலையும் பாதிப்படையாமல் இருக்கும். சில பாவ கர்மங்களும் தவிர்க்க முடியும். இது இன்டைரக்டான ஒரு வழியும் கூட, சரிங்களா? அதனால இவ்வளோ விஷயங்களையும் நம்ம மனசுல வச்சுட்டு இப்போ yoga பண்ணலாம். மன்னிப்புகளை நம்ம கேட்கணும். ஸோ அதனாலதான் இயற்கை ஒரு பெரிய பங்கை வந்து விதிக்குது. கடைசி நேரத்துல அழிவுல எல்லாமே நடக்கும். ஓம் சாந்தி. ஸோ இந்த கலியுகம் சொர்க்கமா மாறணும்னாலும் அது நம்ம கையில தான் இருக்கு. சொர்க்கத்தை நரகமா மாத்திட்டோம், அதுவும் நம்ம தான் செஞ்சோம். அந்த 33 கோடி தேவதைகள் அவங்க கிட்ட இருந்து தான் துவாபர யுகத்துல இருக்கிற எல்லாரும் பிறந்தாங்க. அப்போ விகாரிகளா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களோட பரம்பரை யாரு? நம்மளோட பரம்பரை தான் இப்ப இருக்கிற எல்லா ஆத்மாக்களும். கரெக்டா? சொர்க்கத்துல இருந்த ஆத்மாக்கள் அவங்க பெற்ற குழந்தை தான் அப்படியே வளர்ச்சி அடைஞ்சு அடைஞ்சு துவாபர யுகத்துல அத்தனை கோடி மக்கள், இப்போ கலியுகத்துல இத்தனை கோடி மக்கள் இருக்கிறதுக்கு காரணமும் அப்போ அந்த ஜென்ரேஷன் தான். அப்போ முதல்ல மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுக்கு தான் இருக்கு. அதனால செஞ்ச பாவங்களுக்கு மன்னிப்புகளை கேட்போம். குறைஞ்சபட்சம் முடிஞ்ச வரைக்கும் பாவங்களை இதுக்கப்புறம் செய்யாம இருப்போம். அனாவசியமா வண்டி யூஸ் பண்றது, அனாவசியமா மாசுபடுத்துறது, இது எல்லாமே அக்கௌண்ட்ல வரும், நம்ம கணக்குல வரதான் செய்யும். ஓம் சாந்தி. பிராமண ஆத்மாவா நம்மளை உணர்ந்து இந்த பிறவி எதுக்காக கொடுக்கப்பட்டது? முதல் விஷயம் பாவங்களை அழிக்கணும். ஆத்மஸ்திதியிலிருந்து பாவங்களை அழிக்கிறதுக்காக தான் முதல்ல இந்த பிறவி கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் சேவையெல்லாம். சுய மாற்றம் தான் உலக மாற்றம். பிராமண ஆத்மாவாக என்னை நான் ஆழமாக உணர்கிறேன். பலவிதமான பாவ கர்மங்களுக்கு ஆணி வேராக ஆத்மாவாகிய நான் இருந்திருக்கிறேன்.
விகாரமற்ற உலகம் விகாரமாக மாறியதற்கு ஆணிவேர் காரணம் தேவதைகளே. தேவதைகள் மனிதர்களாக மாறியதனால் அனைத்து பாவங்களும் தொடங்க ஆரம்பித்தது. அந்த பொறுப்பு என்னிடம் இருக்கிறது என்பதை உணர்கிறேன். காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய அனைத்தையும் மாசுபடுத்தியிருக்கிறேன். ஆகையால் மனம் வருந்துகிறேன். ஆழமாக மனம் வருந்துகிறேன். பிராமணன் ஆகிய நான் மனம் வருந்தி மன்னிப்புகளை கேட்கிறேன். காற்றை மாசுபடுத்தியதற்கு மன்னிப்புகளை கேட்கிறேன். நெருப்பை தவறாக பயன்படுத்தி தவறான செயல்களை செய்ததற்கு, பட்டாசுகள் போன்றவற்றை வெடித்ததற்கும் மனதார மன்னிப்பு கேட்கிறேன். ஆகாயத்தை அழுக்காக மாற்றியதற்கு, அழகான பிரபஞ்சத்தை அழுக்காக மாற்றியதற்கு எத்தனை முறை மன்னிப்பு கேட்பது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் மூன்று தத்துவங்களை உங்களிடம் மனமுருகி மன்னிப்புகளை கேட்கின்றேன். பிராமண ஆத்மாக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உங்களிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். பிராமண ஆத்மாக்கள் இங்கிருக்கும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மண்டியிட்டு உங்கள் மூன்று தத்துவங்களிடமும் ஆழமாக மன்னிப்புகளை கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து மன்னித்து விடுங்கள். இறை தந்தையே, தயவு செய்து மன்னித்து விடுங்கள். எங்களது தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறோம். பரமாத்மா சிவதந்தையே, எங்களை மன்னித்து விடுங்கள். இப்பொழுது நடக்கும் பாவ கர்மங்களும் அதன் ஆணிவேராக தேவதைகள் இருந்திருக்கிறார்கள். தயவு செய்து மன்னித்து விடுங்கள். உலகாத்மாக்களின் சார்பிலும் அவர்களுக்காகவும் மன்னிப்புகளை கேட்கிறோம். கூடிய சீக்கிரம் ஸ்வர்க்கம் ஸ்தாபிக்கப்படும் நிலையில் ஐந்து தத்துவங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்வோம். இப்பிறவியிலும் இனி ஐந்து தத்துவங்களுக்கு துக்கம் கொடுக்காமல் நிச்சயம் சுகம் கொடுப்போம். முட்டாள்களாக இருந்த எங்களை மன்னித்து விடுங்கள் தந்தையே. இறை தந்தையின் படைப்புகளை துன்புறுத்தியதற்கு மன்னித்து விடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
மனதார மன்னிப்புகளை கேட்போம். அதே மாதிரி அவர்களிடம் அன்பின் கிரணங்களையும் பரப்புவோம். இந்த வாயு மண்டலத்துல அன்பின் கிரணங்கள் முழு 5 தத்துவங்களுக்கும் அன்பின் கிரணங்களை பரப்புவோம். ஆகாயத்திலையும் அன்பான கிரணங்களை மட்டுமே பரப்புவோம். அதுவே ஆறுதலா அவங்களுக்கு மாறும். செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டா பத்தாது, அதன்படியே நம்ம நடந்துக்கணும். அவங்களுக்கு ஆறுதல்களை வழங்குவோம். இனி இந்த தவறுகள் நடக்காதுங்கிற அந்த வைப்ரேஷனையும் பரப்புவோம். ஓம் சாந்தி.